வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல வந்த பாலிட்டியோடைய ஓல்டு கொஸ்டினை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கொஸ்டின் நம்பர் ஒன், ஜனநாயகம் உருவாகிய இடமானது எது? Answer B Greece. Question number two, கீழ்கண்டவற்றுள் எது நவீன கால அரசு? ஆன்சர் ஏ மக்கள் நல அரசு. கொஸ்டின் நம்பர் த்ரீ, அரசாங்கத்தின் மூன்றாவது மற்றும் முக்கியமான அங்கமாக கருதப்படுவது எது? ஆன்சர் சி நீதித்துறை. கொஸ்டின் நம்பர் ஃபோர், ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்திய குடிமை பணி சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? ஆன்சர் பி கானிங் பிரபு. கொஸ்டின் நம்பர் ஃபைவ், இந்தியாவில் முதன் முதலில் இனவாரியாக தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்திய சட்டம் எது? ஆன்சர் ஏ இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், எத்தகைய முறையில் அரசாங்கத்தில் வாக்காளர்கள் மறைமுகமாக பங்கேற்கிறார்கள்? ஆன்சர் டி பிரதிநிதித்துவ மக்களாட்சி. Question number seven, Pethick Lawrence பிரபு, சர் ஸ்டாபோர்ட் கிரிப்ஸ் மற்றும் ஏ வி அலெக்சாண்டர் அடங்கிய எந்த தூதுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டது? ஆன்சர் ஏ கேபினட் தூதுக்குழு. கொஸ்டின் நம்பர் எயிட், கீழ் காணும் சட்டங்களில் எது ஆங்கில வணிகர்களுக்கு சுதந்திரமான வணிகத்தினை இந்தியாவில் ஏற்படுத்த வழிவகுத்தது? ஆன்சர் சி ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணாம் ஆண்டு சட்டம். கொஸ்டின் நம்பர் நைன், இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer B doctor B R Ambedkar. Question number ten, மாநிலங்களில் இரட்டையாட்சி முறையை அறிமுகப்படுத்திய சட்டம் எது? ஆன்சர் டி இந்திய அரசு சட்டம் nineteen nineteen. Question number eleven, எந்த சட்ட ஒப்பந்தங்களை உடைப்பது கிரிமினல் குற்றம் என்றும் தேயிலை பயிரிடுபவர்கள் ஓடிப்போன வேலையாட்களை எந்தவித வாரண்டும் இல்லாமல் கைது செய்யலாம் என்று கூறியது? ஆன்சர் பி உள்நாட்டு குடியேற்ற சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. கொஸ்டின் நம்பர் டுவெல், அரசியல் நிர்ணய சபையால் தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள்? ஆன்சர் டி இருபத்தி நான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டீன், அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு அரசியலமைப்பு நிர்ணய சபை எடுத்துக்கொண்ட கால அளவு? ஆன்சர் ஏ இரண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள்? ஆன்சர் டி இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கொஸ்டின் நம்பர் பிப்டீன், இந்தியா அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவராக இருந்தவர்? Answer B doctor B R Ambedkar. Question number sixteen, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பேரவையின் தலைவராக செயல்பட்டவர்? Answer B Doctor Rajendra Prasad. Question number seventeen, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் எந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. கொஸ்டின் நம்பர் எயிட்டீன், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டியின் தலைவராக இருந்தவர் யார்? Answer D Sardar Vallabhbhai Patel. Question number nineteen, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்த நாளில் குறிக்கோள்கள் அடங்கிய தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது? ஆன்சர் ஏ ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி, கீழ்கண்டவற்றுள் எவர் வரைவு குழுவில் உறுப்பினராக இடம்பெறவில்லை? ஆன்சர் சி பட்டாபி சீதாராமையா. நன்றி.